பூண்டி கலைவாளன் அவருடைய அண்ணன் தூண்டி செல்வன் அவர்கள் ஸ்டாலின் வரும்போது சேரையட்டு வண்டி ஓட்டினார் சேரட்டு வண்டி இன்னைக்கு அவருடைய தம்பி பூண்டி கலைவாழன் சாதனை என்னன்னா ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி வரும்போது இவரு சேரட்டு வண்டி ஓட்டினார் இந்த கட்சி இருப்பதே சேரட்டு வண்டி ஓட்டுவது அண்ணன் ஸ்டாலினுக்கு சேரட்டு வண்டி ஓட்டுனாரு தம்பி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஓட்டார் இதை இதனால தான் சின்னமா நாம் அனைவருமே இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய சில மனிதர்களை கொத்தடிமைகள் என்று சொல்லுகிறேன் தலைமை பண்புக்கு எந்தவித இலக்கணமும் இல்லாமல் ஒரு குடும்பத்தை ஏற்று பிழைத்து மட்டும்தான் அவர்கள் ஆட்சியிலே இருக்க முடியும் என்பதை திமுக திரும்ப திரும்ப சொல்லுங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம தைரியமா சொல்லுவோங்க மூன்று மாநில தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது மூன்று மாநில தேர்தலில் வென்றிருக்கின்றோம் உங்களுடைய அன்போடு ஆதரவோடு சத்தீஸ்கர்ல மத்திய பிரதேச ராஜஸ்தான் மூன்று மாநிலத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சரை நீங்க பார்த்து சாதாரண மனிதர்கள் மண்ணில் மனிதர்கள் அரசியலே முதல் தலைமுறை குடும்பத்தில் வந்தவர் அவர் அதுல ஒருத்தர் முதல் டைம் எம்எல்ஏ இன்னொருத்தர் டைம் இன்னொருத்தர் பழங்குடி இனத்திலிருந்து எம்எல்ஏ அவர்களை கண்டெடுத்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களாக அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சகோதரனோ சகோதரியோ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது மிகப்பெரிய பொறுப்பிலே வந்து அமரத்தான் போகின்றார் பாரதிய ஜனதா கட்சியோட இலக்கணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழிவுக்கு அழிவுக்கு முக்கிய காரணமே ஒரே குடும்பம் ஆட்சி கையில் வைத்திருக்கிறேன் தாத்தாக்கு அப்புறம் பையன் பையனுக்கு அப்புறம் பேரன் பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன் இந்த லிஸ்ட் போயிட்டே இருக்கு திமுக என்ன பண்றாங்கன்னா செரட் வண்டி ஓட்டுறாங்க தூண்டி கலைவாணன் மாதிரி யார்கிட்ட பணம் இல்லையோ போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க அதனால எல்லா இடத்துலையுமே இளைஞர்கள் யார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்றார்களோ நல்ல இளைஞர்கள் யார் திமுக இருக்கிறாங்களோ நீங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கு நான் கேட்டேன் காரணம் இளைஞர்கள் வேண்டும் அடுத்த கட்ட இளைஞர்கள் அரசியலை மாற்ற நீங்கள் தலைமை பண்புக்கு வர வேண்டும் நீங்கள் ஆட்சியாளராக மாற வேண்டும் மக்களுடைய குறையை நீங்கள் சரி செய்ய வேண்டும் அதுக்காக பூண்டி கலைவாணனு காய்கறி தான் பார்த்தலாம் எல்லா பேப்பர்ல நியூஸா போடுறாங்க பழைய பேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இருபது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இருநூத்தி எண்பத்தி ஐந்து சிறிய கடைகளை எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம மாற்று இடம் கொடுக்காம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பதினெட்டுக்குள்ள இடத்துக்கு மாற்ற வேண்டும் கடைக்காரன் கேட்கிறான் இருநூத்தி எண்பத்தி ஐந்து சிறிய கடைக்காரன் கேட்கறாங்கன்னு எதை நம்பினா எங்க போறது அவருடைய வாய்ப்பேச்சை நம்பி போகணுமா அவர் வாய்ப்பேச்சை நம்பி போனா ஆறு மாதத்திலே ஒரு புதிய கட்டடத்தை கட்டி கொடுப்பேங்கிறான் எங்க உங்க தலைவர் வந்து ஆட்சிக்கு வரும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தார் இதே பயனாகிய முக ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய பேச்சை நம்புங்க நான் ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் செய்து வருவேன் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாமல் பாதி காலம் முப்பது மாசம் முடிஞ்சிருச்சு இன்னைக்கு பூண்டி தலைவரன் அவர்கள் அவரு பேச்சை நம்புங்க நான் இருநூத்தி எண்பத்தி ஐந்து சிறிய கடைகளுக்கு இடம் கொடுப்பேன் என்று சொல்வார் இதே போல இதே போல பொய்ய காலங்காலமாக சொல்லி மக்களை ஏமாற்றி வயிற்றை அடித்து பிழைப்பது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு நேர வேலையாகும்